அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் முதல் முறையாக சேவல் வந்து விற்பனைக்கு போடுறோங்க. இது பார்த்தீங்கன்னா மஞ்சக்கால் காகங்க, ஒம்பது மாதம் ஆனதுங்க. மூணாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்கிறோம். மத்து பூங்க. இன்னும் வந்துட்டு எந்த பயிற்சியும் கொடுக்கலைங்க. இது இப்போ தான் ஒம்பது மாதம் ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதுவும் மஞ்சக்கால் காகத்தில் மஞ்சள் மூக்கோடு இருக்குதுங்க. இது வந்து ரெடி கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தயார் நிலையில் இருக்குதுங்க. வெடிவால். இது ஒரு மூணு கிலோ இருக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ஒரு மூணாயிரரூவான்னா கொடுத்துர்லாம் அப்படின்னு. அடுத்தது பார்த்தா மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கு காகங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லுதுங்க. இது ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு மாதம் வயசு உள்ளதுங்க. அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செங்கருப்பு, ஒரு ஒம்பதுலேருந்து ஒரு பத்து மாதம் பட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா விலை சொல்லுதுங்க. இது இப்போ ஒரு ஒம்பது மாதம் அப்படிங்கும்போது இப்போ தயார் நிலைக்கு வந்துருச்சுங்க. இப்போ தான் நல்லா வால் வளர்ந்துட்டுருக்குதுங்க. மூணு கிலோ இருக்குங்க. இதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா செங்கருப்புலேயே மத்து பூங்க, சார வெள்ளைக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர்ட் டைப்பில் வரக்கூடியது. இப்போ தான் வால் வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் எந்த பயிற்சியும் கொடுக்கலீங்க. ஒரு மூணு கிலோலேருந்து மூணே கால் கிலோ இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மயிலுங்க, குருவிப்பூ மயில். இதுவும் சார வெள்ளைக்கால் தான். ஒரு ஒம்பது மாதம் ஆனதுங்க. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவாங்க. இது இப்போ தான் கூண்டில் அடைச்சிருக்கிறோம், ரிங்கில் போட்டிருக்கிறோம். இது வந்துட்டு இன்னும் எந்த பழக்கம் இல்லாமல் இருக்குது. இப்போ பார்க்குறது பூதிங்க. இந்த பூதி வந்து எட்டு மாதம் ஆன பட்டாங்க. மூணாயிரத்தி ஐநூறுரூவா விலை வருதுங்க. ஒரு மூணே கால் கிலோ அந்த வெயிட் இருக்குங்க. இதுக்கு வந்து இன்னும் பயிற்சி கொடுக்கல. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனால் பயிற்சி கொடுத்து தயார் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செங்கருப்புங்க. இது வந்துட்டு கரும்பச்சக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணே கால் கிலோ இருக்குங்க வெயிட்டு. குருவிப்பூ பூ ஆட்டி இருக்குதுங்க. இது வந்துட்டு தயார் நிலையில் இருக்குது. கொண்டு போனால் நீங்கள் இப்போவே பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்குதுங்க. இது மூணே கால் கிலோலேருந்து மூன்றரை கிலோ வெயிட் வருங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா என் தொலைபேசி எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.